வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அற்புதமான நாள் இன்னைக்கு வியாழக்கிழமை, உத்திராயணம், ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை 24/4/2025 உத்திராயணம், இசுவாய வாசு ஆண்டு சித்திரை 11 ஏகாதேசி. இன்னைக்கு நிறைய பேர் விரதம் இருப்பாங்க, இருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கீழ் நோக்கு நாள். இன்னைக்கு என்ன ஒரு விசேஷம்னா வியாழக்கிழமை. நாங்கள் 8th 9thலாம் படிக்கும்போது நல்லா ஞாபகம் இருக்குது. ட்ரிப்ளிகேனில் ஹாஸ்டலில் அந்த ஜன்னல்லேருந்து பார்த்தா அந்த ராகவேந்திரா திருவல்லிக்கேணி ராகவேந்திரா மடம் எங்களுக்கு தெரியும். அந்த அந்த வியூ தெரியும். அந்த தெருவில் அங்கே ஒரு கண்ணுக்கெல்லாம் தெரியாது. அந்த அவர் ஃபியட் கார்டு வரும், ரஜினி வருவார். எங்களுக்கு அந்த ஏதோ தொலைவுலேருந்து பார்ப்போம், ஏதோ ஒரு ஃபியட் வந்து நிற்கும். அவர் ரஜினி போகிறார், ரஜினி போகிறார். அந்த மடத்துக்கு போவார். அவர் ரெகுலராக ஆழ்வார்பேட்டையிலேருந்து வருவார். ஜீவசமாதி. அவர் வந்து இந்த ராகவேந்திராவுக்கு அவர் ரொம்ப ஒரு, அதே மாதிரி நம்பியார் வந்து ஐயப்பனுக்கு நிறைய ஹோம்ஒர்க் பண்ணாங்க. அவங்களால அது ரொம்ப கடவுளால் படைக்கப்பட்டாங்க. ராகவேந்திரருக்கோசம் ஒரு ரஜினிகாந்த் படைக்கப்பட்டார், ஐயப்பனுக்கோசம் ஒரு நம்பியார் படைக்கப்பட்டார். அவங்க மூலியமாக அது உலக மக்களுக்கு தெரிய வந்துச்சு. மீடியாவில் இருக்கிறவங்க சொல்லும்போது கொஞ்சம் அது சீக்கிரம் ரீச் ஆகுது. நான் ஒருத்தன் தனியாக இப்போ நான் ஒரு ஜோசிக்காரன் ஏதோ ஒரு இதில் சும்மா கத்தினுக்கிறேன், ஒரு இதில் சொல்லின்னு இருக்கேன்னா இது எப்படி ரீச் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. இதே இடத்துல உட்காந்து ஒரு ரஜினி பேசினாரோ, ஒரு இந்த மாதிரி பிரபலமானவங்க உட்காந்து பேசும்போது ரீச் நிறைய கிடைக்கும். நம்ம நண்பர் கூட சொல்லியிருக்காரு எனக்கு, என்ன எங்கள் வேலூரில் வந்து அவர் நின்னார், லியாகத் அலிகானா அவர் பேர் என்ன, மன்சூர் அலிகான். அவர் வந்து நிற்கும்போது அவர் வந்து ஒரு சின்ன ஒரு இது எடுத்து போட்டாங்க. அவர் ஏதோ ஒரு ஒரு ஹோட்டலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்து போட்டாங்க. வியூ பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம், 1.5 லட்சமாக எவ்வளோங்க அது? 1 மில்லியன்னா எவ்வளோ தமிழில்?
10 லட்சம்.
10 லட்சம் பேர் அதை பார்த்துக்கிறாங்க. அதுதான் மீடியாவோட பவர். மீடியாவில் பிரபலமானவோட பவர் என்னன்னா அதான். அவர் இவங்க அதுக்கெல்லாம் தேடிலாம் போகல. அவர் எம்பி எலெக்ஷனுக்கு இங்கே நின்னார். இங்கே நிற்கும்போது அந்த ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங்ஸ் தான் போட்டாங்க. ஒரு நிமிஷம் கூட அது கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் உலகம் பூரா அதை வந்து 10 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? நான் இதுக்கும் அதுக்கும் ஒரு கம்பைன் பண்ணுறேன். நான் ராகவேந்திராவுக்கும் ரஜினிக்கும், ரஜினி சாருக்கும், ரஜினின்னு சொல்லக்கூடாது தப்பு, வயசில் மூத்தவர், நம்ம குருசாமி நம்பியாருக்கும் ஐயப்பனுக்கும் ஒரு லிங்க்கு. அந்த மீடியா பவர் அவங்க சொல்லும்போது அப்படியே எக்ஸ்போஸ் ஆகுது, அப்படியே தீ பிச்சுக்கிற மாதிரி பிச்சுக்குது. அதனால் அதெல்லாம் நல்ல விஷயத்துக்கு நிறைய செஞ்சாங்க. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸு தான், ஆன்மீக டிப்ஸ். எங்கள் ஐயா கேட்பார் அடிக்கடி, ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலை 10:30 to 11:30, ஒன்று ஈவினிங் வரல. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 12:30 to மதியம் 12:30 to 1:30, சாயங்காலம் 6:30 to 7:30. Rahu காலம் 1:30 3, காலையிலே யமகண்டம் வந்தது 6-7:30. தெற்கு சூலம், பரிகாரம் தைலம். இது வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சூரிய உதயம் 6 தான். திதி பார்த்தீங்கன்னா காலைல 10:30 வரைக்கும் ஏகாதசி, பின்பு தூவாதசி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலைல 7 மணி வரைக்கும் சதயம், அடுத்து பூரட்டாதி. நல்ல நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா இன்று காலை வந்து 7 மணி வரைக்கும் பூசம், கடகராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆயில் ஏற்றுக்கு போகுது. அப்போ ஒர்க்கை பேஸ் பண்ணுறவங்க, ஒர்க்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுறவங்க வந்து ஆயில் நட்சத்திரக்காரங்க தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு சந்திராசிரமம் இந்த மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஒரு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நாள், எல்லாருடைய ஹெல்ப்பு கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு நலம் தரக்கூடிய, எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக பண்ணி கொடுப்பாங்க. மிதுன ராசிக்கும் அதே மாதிரி தான், அவங்க எல்லாருக்கும் நன்மையாக இருப்பாங்க, அவங்களுக்கும் எல்லாரும் நன்மையாக இருப்பாங்க. கடகராசி பேருக்கு பார்த்தீங்கன்னா லாபம் தரக்கூடிய ஒரு நாள். சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தா புகழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள். ஸோ முகஸ்துதி இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கன்னிராசி நேயர்களுக்கு அன்பு பாராட்டக்கூடிய ஒரு நாள், அன்பு நிறைந்த ஒரு நாள். துலாம் ராசி நேயர்களுக்கு சிறு தடங்கள் இல்லை, தடங்களே ஏற்படும். இன்றைக்கி ஒரு நாள் தள்ளி வச்சு ஒர்க் பண்ணுங்கள். விருச்சிக ராசி நேயர்கள் ஒரு என்ஜாய்மெண்ட்டோட இன்றைக்கி ஒர்க் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி எல்லா விஷயத்திலும் இவங்க எதிர்பார்க்கலனாலும் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு ஒரு சிக்கல் நிறைந்த ஒரு நாள், எல்லா விஷயத்தையும் கூர்ந்து ஆராய்ந்து பண்ணுங்க. ஒரு நாள் கொஞ்சம் தள்ளி வச்சா கூட நல்லாயிருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் எல்லா சிக்னல்லையும் நின்று நின்று இந்த சிக்னலில் தானடா நின்று அடுத்த சிக்னலில் நிற்கும், கொஞ்சம் தாமதமாக நடக்கும், ஏற்றுக்கோங்க. மீனராசி நேயர்களுக்கு அமைதி நிறைந்த ஒரு நாள், ரொம்ப நல்லாயிருக்கும், சாந்தமாக இருக்கும். இன்னைக்கு கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணி வரைக்கும் பாலவம், பின்பு கௌளவம். அப்போது பாலவம் கௌளவம், கௌளவம் பற்றி பார்த்தீங்கன்னா இரவு 9:23, அதுக்கப்புறம் நம்ம வழக்கு போட முடியாது. பாலவமும் கௌளவமும் இன்றைக்கி பிளான் பண்ணுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகனை கருணாதிபதி அதிபதிகளை வேண்டி நன்றி, வணக்கம்.